திருச்சிற்றம்பலம். மூன்று உலகங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சைவம் அண்டத் தொகுதிகளை மூன்று பகுதிகளாக விளக்கு விளக்குகின்றது. முதல் வந்து பிரகிருதி மாயா உலகம், இரண்டாவது அசுத்த மாயா உலகம், மூன்றாவது சுத்த மாயா உலகம். சைவ சித்தாந்தம் படிச்சிருக்கிறவங்களுக்கு இன்னும் விரிவாக தெரியும். நம்ம ஜென்ரலாக சொல்லிகிட்டே இருப்போம்ல, பதினான்கு உலகங்கள் அப்படின்னு சொல்லுவோம், ஈரேழு பதினான்கு உதல உலகங்கள் அப்படின்னும் நம்ம சொல்லியிருப்போம். உலகம் ஏழும் பெற்ற சீர் அபிராமி அப்படின்னு அபிராமி அந்தாதியில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அதே அபிராமி அந்தாதிலே பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளேன்னு இருக்கும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கந்தர் அலங்காரத்தில் கிண்கிணி யோசை பதினாலும் பதினாலு உலகமும் கேட்டதுவே அப்படின்னு இந்த மாதிரி நிறைய இடத்துல நமக்கு பதினான்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிட்டு வந்திருப்போம். அதில் பிரகிருதி மாயா உலகத்தில் தான் இந்த பதினாலையும் வகைப்படுத்திருக்காங்க. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா, ஏன்னா ஏழு ஏழாக பிரிப்பாங்கல்ல பதினாலு, ஸோ ஈர் ஏழு அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ முதல் ஏழு என்ன அப்படின்னா பூ உலகம், புவர்லோகம், ஸ்வர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம். இது ஏழு. இந்த ஏழு உலகங்களும் மேலுலகங்கள் அப்படின்னுவாங்க. அதுக்கு அடுத்தது அதலம், விதலம், சுதலம், தலாதலம், ரசாதலம், மகாதலம், பாதாளம் என்னும் ஏழு உலகங்களும் ஒன்றை ஒன்று அடுத்துள்ள கீழ் உலகங்களாம். அதல பாதாளம் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, இதில் முதல் பார்த்திங்கன்னா அதலம், அதுக்கு அடுத்தது லாஸ்ட் ஏழாவது பார்த்திங்கன்னா பாதாளம். அதனால் இது வந்து நம்ம அதல பாதாளம் அப்படின்றத நம்ம வந்து சொல்லுவோம். முதல் பிரகிருதி மாயா உலகத்தில் உள்ள இந்த பதினான்கு தான் நம்ம அடிக்கடி பேச்சு வழக்கில் சொல்லிகிட்ருக்க பதினான்கு உலகங்கள். அட்லீஸ்ட் இதனோட பேரையாவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். மீதி ரெண்டு உலகங்களும் அசுத்த மாயா உலகம்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் சுத்த மாயா உலகம்னு ஒன்று இருக்குது. இந்த மூ உலகங்களையும் நீக்கமற எங்கும் நிறைந்து வியாபித்து நிற்கும் இறையானது இவற்றையும் கடந்த அப்பாலான இருப்பை சிறப்பாக உடையது. இந்த உலகத்தையே பரலோகம் அல்லது பரவெளி என்பர். திருச்சிற்றம்பலம்.